வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். லாஸ்ட் ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி பத்து Hero Honda Passion Pro self alloy wheel வண்டி தரமா இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டிஎன் அறுபது நம்பர், அதாவது தேனி மாவட்ட வண்டி. லோ பட்ஜெட்ல இந்த வண்டி நம்ம சேல் பண்ணிருக்கோம். தம்பி வந்து பண்ணைப்புறத்துல வந்திருக்காங்க. அக்கா வந்து சுமதி அவங்க பேரு. பையனுக்கு வண்டி எடுத்துறாங்க எடுத்துறாங்க. ஆல்ரெடி தம்பி வந்து நம்மள்ட்ட போன வருஷம் டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வாங்கியிருந்தா இதோட நாலாவது வண்டி பர்ச்சேஸ் பண்றாரு. தம்பிக்கு என்னன்னா விவசாயம் பண்றாரு, தோட்டத்துல ஓட்டுறதுக்கு ஒரு ரஃப் அடிக்கு, அதாவது மார்க்கெட்டிங் அந்த மாதிரி பண்றதுக்கு, விவசாயம் பண்றதுக்கு விலை கம்மியான பட்ஜெட்ல எனக்கு ஒரு வண்டி கொடுங்கண்ணே அப்படின்றாரு. இந்த வண்டி பார்த்தானே அவர் ஓட்டி பார்த்தனே பிடிச்சிக்கிடுச்சு. சுமதி அக்கா சில வார்த்தைகள் பேசுவாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் பண்ணைப்புரத்துலேருந்து வந்திருக்கோம். என் மகனுக்கு பைக் எடுக்க. கம்பத்தில் வந்து பெஸ்ட் மோட்டார்ஸ் கடையில் நல்லா வண்டி இருக்குது. நாங்கள் ஏற்கனவே மூணு வண்டி எடுத்திருக்கோம் என் மகனுக்கு. நீங்களும் வந்து வண்டி எடுத்துக்கோங்க. நாங்கள் கேட்ட அவங்க கிட்ட கொ- குறைச்ச விலையில கேட்டோம், அதையும் குறைச்சி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி.
சந்தோஷம் சந்தோஷம். குட் ஸ்பீச் சுமதி அக்கா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா பெஸ்ட் மோட்டார்ஸ்ல ரேட்டு கம்மியா இருக்கு, கேட்ட ரேட்ல அனுசரணையா தர்றாங்க அப்படிங்கிறாங்க. அக்கா என்ன சொல்றாங்கன்னா என் பையன் ஸ்லோவா போனோம், விவசாயத்துக்காக லோ பட்ஜெட்ல விலை கம்மியான வண்டியா கொடுங்கன்னு கேட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு வண்டி தம்பி பார்த்தாரு, ஸ்பிளெண்டர் பேஷன் ப்ரோலாம் பார்த்தாரு. இந்த வண்டி தம்பிக்கு அவர் பிடிச்சிக்கிச்சு, இன்ஜின் ஓகே அப்படின்ட்டாரு. தம்பி வந்து நம்மள்ட்ட ஆல்ரெடி வாங்கியிருக்காரு, நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான். அவருக்கு நம்ம பெஸ்ட் மோட்டார் சார்பாக இந்த ஐஎஸ்ஐ ஹெல்மெட்டு காம்ப்ளிமெண்டா தருகிறோம். வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி. வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். அதாவது மாமா நம்மள்ட்ட ரெண்டு மூணு வண்டிக்கு நம்மள்ட்ட வாங்கியிருக்காரு, நம்மளுடைய வாடிக்கையாளர் அவரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா போடி, தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் பெருமாள் கவுண்டன்பட்டி இருக்க அந்த கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா சுருளி ராம். என்ன பண்ணிருக்காரு மாமானா, இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்னு சுசுகி அக்சஸ் மிலிட்ரி வண்டி, பஞ்சாப் வண்டி. அவருடைய சொந்தக்காரர் இந்த வண்டியை வாங்கியிருக்காரு. நம்பிக்கையா இருக்கும், நீங்க ஒன்றும் பயப்படாம வாங்க நம்மள்ட்ட சொல்லியிருக்காரு. இந்த வண்டியை கொடுத்துட்டு நம்மள்ட்ட ஸ்கூட்டி பெப்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல எக்ஸ்சேஞ்சு மேற்கொண்டு பணம் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு. மாமா வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கு, அந்த வண்டி கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கு, எனக்கு விவசாயம் பண்றதுக்கு அது தோதுவா இருக்கும், எனக்கு அதை கொடுங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு ஸ்கூட்டர் ஓட்டி பார்த்தாங்க. ஸ்கூட்டி பெப்பு இந்த வண்டி ஓகே மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டாரு. மாமா சுருளி ராம் சில வார்த்தைகள் பேசுவார். கையில வச்சு பேசுங்க, அங்க வார்த்தை பேசுங்க,
ம். ஹலோ. ஆ, நான் இந்த சுசுக்கி வாங்கி ஒரு மாதம் ஆகுங்க.
பேசுங்க பேசுங்க.
வாங்கி மிலிட்ரிக்காரங்கிட்ட இருந்து வாங்கினேன். இங்கே நான் என் மகன்கிட்ட விருந்தாடி வந்தேன். இவர்கிட்ட கேட்டேன். ஆனால் இவர்கிட்ட ரெண்டு மூணு தடவை வண்டி எடுத்திருக்கேன். நல்ல நம்பிக்கையான ஆள். யாரும் யா யார் எந்த வண்டி வாங்க இங்கே வாங்கினாலும் நம்பிக்கையாக வாங்கலாம். நல்ல மனுஷன்தான். அதனால தான் இத்தனை வண்டி இருக்கும்போது நான் இவர்கிட்டே வந்தது. என் மனசார இவர்கிட்ட கேட்டேன். இந்த வண்டியை கொடுத்துட்டு இந்த வண்டி எனக்கு வேணும்னு சொல்லி பதிமூணு ரூபா இதை கொடுத்து நான் மேப்பணம் தர்றது மாதிரி பேசி முடிச்சிருக்கேன். எனக்கு ஓட்டுறதுக்கு இது லேசாக இருக்குது, இது வெயிட் கூடுதலாக இருக்குது, அவ்வளவுதான். வேறு ஆ
குட் ஸ்பீச் மாமா. சுருளி ராம் அவர்கள் மாமா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வெயிட்டா இருக்கு, அது லைட் வெயிட் வண்டி, எனக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு, நான் விவசாயம் பாக்குறேன், எனக்கு இந்த வண்டிக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. மாமா சுருளி ராம் அவர்களுக்கு அந்த ஸ்கூட்டி பெப்பு பதிமூணு மாடல் ஒரிஜினல் புக்கு ரெண்டு கையில வாங்க, புக்கை ஒரு ஒரிஜினல் ரெக்கார்டை ஒப்படைச்சிட்டோம்.
ம்
அப்புறம் மாமாவுக்கு ஐஎஸ்ஐ ஹெல்மெட்டு கம்பல்சரி நம்ம வந்து வாங்கக்கூடிய எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் பெஸ்ட் மோட்டார் சார்பாக இந்த ஹெல்மெட் இலவசமாக கொடுக்குறோம்.
ம்
வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி.
ம்.
வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். தம்பி வந்து உத்தமபாளையத்துல பால் வியாபாரம் பண்றாங்க. ஹாசிம் அவர் பேரு. நம்மள்ட்ட வந்து காலையில வந்து வண்டி பார்த்தாங்க. லோ பட்ஜெட்ல எனக்கு ஸ்ப்ளெண்டர் வேணும்னே, மைலேஜ் எனக்கு கிடைக்கணும், எனக்கு ரொம்ப சீப்பா வேணும், ரெடி பேமெண்ட்டுக்கு வேணும்ன்றாரு. வண்டி ஒரு ரெண்டு மூணு வண்டி நம்மள்ட்ட பார்த்தாங்க. பார்த்தோன்னே இந்த ஓல்டு ஸ்டிக்கர் இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. வண்டி ஓட்டி பார்த்துட்டானே நல்லா இருக்குண்ணே, இதுவே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு. ரெடி பேமெண்ட் கொடுத்து வாங்கிட்டாரு. தம்பி வந்து சில வார்த்தைகள் பேசுவாங்க. தம்பி உங்க பேர் என்ன தம்பி?
ஆக்கில்.
ஆக்கிலா. அவர் தம்பி பேரு ஆக்கிலு. தம்பி உங்க பேரு?
முகமது காசிம். காசிம்.
முகமது ஹாசிம். சில வார்த்தைகள் பேசுவாங்க.
அஹ் என் பேர் முகமது காசிம். அஹ் பாளையத்துலேருந்து வரேன். இந்த மாதிரி நாங்கள் பால் வியாபாரம் பண்ணுறோம். அதுக்காக லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்ப்ளெண்டர் பார்க்கலான்னு வந்தோம். அஹ் அதுக்கு தான் வந்து ஒரு நாலஞ்சு நாலஞ்சு வண்டி அண்ணன் காமிச்சாங்க லோ பட்ஜெட்லேயும். சரி, இந்த வண்டி கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி, எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வண்டி நாங்கள் எடுத்திருக்கோம் அண்ணன்ட்ட. அண்ணன் நல்லா குறைச்சும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான்.
ஓகே, குட் ஸ்பீச் தம்பி, ரொம்ப சந்தோஷம், நல்லா பேசுறீங்க. தம்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பால் பால் வியாபாரம் பண்றோம், எங்களுக்கு மைலேஜுக்காக ஸ்ப்ளெண்டர் எடுத்திருக்கோம் அண்ணன்ட்டு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மக்களே, நம்ம வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. உங்க பழைய வண்டிகளை நம்மள்ட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு, எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம். ரெடி பேமெண்ட்டுக்கு வேணுமாலும் உங்க வண்டியை நாங்கள் வாங்கிக்கிருவோம். இல்லை நம்மள்ட்ட வேணாலும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கு, ரெடி பேமெண்ட்னாலும் இருக்கு. நீங்க லாங்ல இருந்து வரீங்க, வெளி மாவட்டத்துல இருந்து வந்தீங்கனாலும் நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த ஆர்சி புக்கை நம்ம கையில கொடுக்குறோம், இந்த Hero Honda Splendor R C book. அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி நம்ம பெஸ்ட் மோட்டார் சார்பாக காம்ப்ளிமெண்டா இந்த ஐஎஸ்ஐ ஹெல்மெட்டை தம்பிக்கு கொடுக்குறோம். வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி.